Audio Jungle.
Chennai I A S அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு மற்றும் கடைசியாக சில முக்கிய கேள்விகள். சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி, அதாவது கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்களை பார்த்துட்டு நம்ம இன்றைய தினத்திற்கான CURRENT AFFAIRS பார்க்கலாம். சரியா? முதலாவது கேள்வி கடந்த வகுப்பில் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியா நிறுவனம் எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? எப்போ தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல. அதுக்கு இரண்டாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று உலக வங்கி கணித்துள்ளது? அதற்குரிய பதில் எட்டு புள்ளி மூன்று சதவிகிதம். மூன்றாவது கேள்வி, ஐஎம்பிஎஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். அதற்குரிய விரிவாக்கம் இமிடியேட் பேமெண்ட் சர்வீஸ். நான்காவது கேள்வி, அமைதிக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யாருக்கு அறிவிக்கப்பட்டது? இரண்டு நபர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒன்று வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த மரியா ரேசா, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த திமித்ரி முராடோ. சரியா? திமித்ரி முராடோ. அடுத்த ஐந்தாவது கேள்வி, எந்த மாவட்ட கிராம்பிற்கு, கிராம்பு ஓகேவா, வாசனை திரவியமாக பயன்படுத்துகிற அந்த கிராம்பிற்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டது? எந்த மாவட்டம்? கன்னியாகுமரி. அந்த கிராம்பின் பெயர் கன்னியாகுமரி கிராம்பு என்பதாகும். சரியா? இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அக்டோபர் பத்தாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். சரியா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ரொம்ப முக்கியம் கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? சரி, இன்றைய தினத்திற்கான முதலாவது பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியா முதலிடம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து நம்ம அந்த இது சம்பந்தமா வீடியோ பார்த்துட்டே வரோம். பெருநாட்டின் தலைநகர் லீமாவில் நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய அணி மொத்தம் முப்பது பதக்கங்களுடன் முதலிடத்தை பெற்றுள்ளது. சரியா? பார்த்தீங்கன்னா எங்கு போட்டி நடைபெற்றது? பெருநாட்டில், அதனுடைய தலைநகர் லீமாவில் நடைபெற்றது ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி. அதில் இந்தியா மொத்தம் முப்பது பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது. இந்த முப்பது பதக்கங்களில் பதிமூன்று தங்கம், பதினோரு வெள்ளி மற்றும் ஆறு வெண்கல பதக்கங்களும் அடங்கும். இந்த பட்டியலில், பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பெற்ற நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஓகேவா? அப்போ இந்தியா வந்து மொத்தம் எத்தனை பதக்கங்களை வென்றுள்ளது? முப்பது. அதில் பதிமூன்று தங்கம் அடங்கும். போட்டி நடைபெற்ற நாடு பெரு. இந்த போட்டியின் பெயர் ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, இன்றைய தினத்திற்கானது பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம். இது வந்து அப்பப்போ நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கும், கவனமா இருந்துக்கோங்க. இந்த திட்டத்தை இந்த திட்டத்தை பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டத்தை செப்டம்பர் பத்து அன்று பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் மீன் உற்பத்தியை, சரியா, ஃபிஷ், ஓகேவா, மீன் உற்பத்தியை எழுபது லட்சம் டன்னாக உயர்த்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். மேலும் மீனவர்களின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. சரியா, பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம் செப்டம்பர் பத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதோட முக்கியமான நோக்கம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்குள்ள மீன் உற்பத்தியை எழுபது லட்ச எழுபது லட்சம் டன்னாக உயர்த்தணும். அது மட்டும் இல்ல, மீனவர்களின் வருமானத்தை இரட்டிப்பாக்கணும். அதுதான் இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கமாகும். அடுத்து பாருங்க, டென்மார்க் பிரதமர் இந்தியா வருகை. டென்மார்க் நாட்டின் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன் இந்தியாவிற்கு வருகை புரிந்துள்ளார். அப்போது அவர் இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் மற்றும் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். மோடிங்கிறது சொல்லாமல் வந்திருக்கேன், தயவுசெய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியா டென்மார்க் இடையே பசுமை ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியா டென்மார்க் இடையே ஒரு முக்கியமான ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் பசுமை ஒத்துழைப்பு ஒப்பந்தம். சரியா, இது தவிர இவருடைய வருகையின் போது, யாரு, டென்மார்க் நாட்டின் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன் வருகையின் போது நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன. சரியா, இதை தெரிவித்தது பிரதமர் மோடி. எத்தனை ஒப்பந்தங்கள்? நான்கு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்தியா அமெரிக்கா இடையே நவம்பரில் டூ பிளஸ் டூ பேச்சுவார்த்தை. சரியா, டூ பிளஸ் டூ பேச்சுவார்த்தை பாருங்க. இந்திய அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பங்கேற்கும் டூ பிளஸ் டூ பேச்சுவார்த்தை வரும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியா அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. இதே போன்ற பேச்சுவார்த்தையானது கடந்த முறை டெல்லியில் நடைபெற்றது. அது டூ பிளஸ் டூனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ரெண்டு பேர், அமெரிக்காவிலேருந்து ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர். அதே மாதிரி எங்க அமெரிக்காவில். சரியா, அந்த மாதிரி இரண்டு அமைச்சர்கள் பங்கேற்கிற அந்த பேச்சுவார்த்தைக்கு தான் டூ பிளஸ் டூ பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை இந்தியாவில் முதன்முறையாக டெல்லியில் நடைபெற்றது. அடுத்த பேச்சு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இந்த டூ பிளஸ் டூ பேச்சுவார்த்தையானது இந்தியா அமெரிக்கா இடையே வரும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, மத்திய அரசின் திட்டங்கள் முதல்வர் ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் குழு. தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதை கண்காணிக்க முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. சரியா, அப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதனோட முக்கியமான நோக்கம் மத்திய அரசின் திட்டங்கள் தமிழகத்தில் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு. அடுத்து ஒரு திட்டம் பாருங்க, பாக் வளைகுடா திட்டம். ஆழ்கடல் மீன் பிடிப்பதை மீன்பிடிப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் கடந்த ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாக் வளைகுடா திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின்படி ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கான படகுகள் வாங்க மீனவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் மானியம் வழங்குகின்றன. சரியா, அப்போ ஆழ்கடல் பகுதியில் சென்று மீன்பிடிப்பதை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிக்க ஆரம்பித்த ஒரு திட்டம் தான் பாக் வளைகுடா திட்டம்.
அடுத்து பாருங்க, இந்தியாவில் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான ஆராய்ச்சியை மேற்கொள்ள எம் எஸ் சுவாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் ஐநா மன்றத்தின் உலக உணவு பாதுகாப்பு திட்டம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அப்போ ரீசெண்டாக எம் எஸ் சுவாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு பாதுகாப்பு திட்டம் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்குது. எதன எதற்காக? இந்தியாவில் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக ஆராய்ச்சியை மேற்கொள்வதற்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி. அந்த போட்டியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா dare to dream two point O போட்டி. ஓகேவா? இந்த போட்டி எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஐந்தாவது ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி டிஆர்டிஓ அமைப்பு, டிஆர்டிஓனா defence research and development organisation, D R D O அமைப்பு dare to dream two point O என்ற போட்டியை நடத்தியது. இந்த போட்டி பாதுகாப்பு மற்றும் விண்வெளி தொழில் தொழில்நுட்பத்தில் புதுமையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டதாகும். சரி, அப்போ இந்தியாவில் பாதுகாப்பு மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தில் புதுமையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக டிஆர்டிஓ ஒரு போட்டியை நடத்தினாங்க. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் dare to dream two point O போட்டி. அது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி இந்த போட்டி நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தஞ்சையை சேர்ந்த சாஸ்திரா பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் ஜேம்ஸ் பாஸ்கரதாஸ் இரண்டாம் பரிசினை பெற்றார். ஓகேவா? சரி, அடுத்ததாக கடைசியாக அக்டோபர் பத்தாம் தேதிக்குரிய கேள்விகள். தயவுசெய்து பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணாதான் நம்ம வந்து தேர்வில் வெற்றி பெற முடியும். வெறுமனே பார்த்தா மட்டும் போதாது, கேட்டால் மட்டும் போதாது, பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? இன்றைய தினத்திற்கான முதலாவது கேள்வி, ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எங்கு நடைபெற்றது? இரண்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? மூன்றாவது கேள்வி, பாக் வளைகுடா திட்டம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, இந்தியாவிற்கு வருகை புரிந்த டென்மார்க் பிரதமர் யார்? அடுத்து கடைசி கேள்வி, dare to dream two point O அந்த போட்டியை எந்த அமைப்பு நடத்தியது? சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க. முக்கியமாக பதில்கள், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.